Right from ten seconds. ம் போனா ஓ
இதோ கரெக்டாக தான் இருக்கேன்.
வந்துட்டாங்க. இல்லை கே இது பண்ணோம்ல, அவரு கேப்டனை பற்றி பேச போகிறோம்.
ம்.
அது இன்னைக்கு காலையிலேருந்து என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது?
மணி வந்து பதினொன்று நாற்பத்தி ஆறு ஆகுது.
ஆ இன்னமும்
நாங்கள் இப்போ சோக பாட்டு கேட்டு தான் கேட்டுன்னு இருக்கிறோம்.
ஆ
கேப்டனோட சோக பாட்டு வச்சு.
ம் ஆ ம்
இவ்வளோ சோக பாட்டு இருக்கான்னு நீ தான் எனக்கு தெரிஞ்சு கேப்டன். இவ்வளோ நேரம் ஜாலியாக துள்ளலாக ஒரு பாட்டெல்லாம் இருக்கும்.
ம் ம்
இன்னைக்கு இவ்வளோ சோக பாட்டாக இருக்குது, நீ தான் தெரியுது எங்களுக்கு.
ம் இல்லை, காலையில் மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு வந்த போதே தொண்டர்கள் வந்து தொ- தொ- தொண்டர்கள் ஒரே இது பண்ணிட்டு இருந்தாங்க காலையிலேருந்தே.
இது ஏன்னா ஓப்பன் ஆக மாட்டேங்குது? ம்.
அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அதான் மருத்துவமனையில் இருக்கும்போதே அஹ், தொண்டர்கள் வந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
மருத்துவமனையில் இருக்கும்போதே அந்த பிரேக்கிங் டைம் எத்தனை மணிக்கு வந்தது?
ம்.
ஒம்பது மணிக்கு.
ஒம்பது மணி கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆ ஒம்பது மணிக்கு வந்த உடனே இங்கேருந்து நம்ம அங்கே அதான் அங்கே வர்றதுக்குள்ளே சரசரம் வந்தாங்க.
ம்.
ஒரு பத்து மணிக்குள்ளே சிஎம் வந்துட்டாரு.
ம்.
அது டக்கு டக்கு டக்குன்னு எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபஸ்ட்டே அந்த தீவுத்திடலுக்கு எடுத்துன்னு போயிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறது வச்சுட்டு ஃபஸ்ட்டே அந்த தீவுத்திடல் அந்த பிளான் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
ம் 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 ம்.
அழகாக கட்டெல்லாம் கட்டி விட்டுருந்தாங்கன்னா எப்பவுமே அந்த கல்யாண அரங்கத்தில் ராஜாஜி கல்யாண ராஜாஜி ஹாலில் வைப்பாங்க.
ஆ ராஜாஜி ராஜாஜி ம் எப்பவுமே ராஜாஜி அரங்கத்தில் வச்சுட்டாங்க. அது என்னன்னா பார்க்கிங் எந்த பிரச்சனையும் இல்லை அந்த இடத்துல பொறுத்தளவுக்கு.
ம். ம்.
பார்க்கிங் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தோன்னா இந்த மக்கள் வந்து இப்படி போயிட்டு ரொட்டேஷனில் வருவாங்கள்ல, அதுவும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த
யோசிச்சு பார்த்து யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க, திடீர்னு இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா நான் அவங்க என்ன நினச்சிட்டாங்க, கேப்டன் மேலே நிறைய பேர் வந்து பாசம் இல்லை அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம். மறந்துட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கூட நினச்சிருந்துருக்கலாம்.
ஆ அது திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ ஓட்டுறவர் வந்து அப்படி அழுகுறாப்புல. ஆட்டோ ஓட்டுறவர் அந்த அந்த இடத்துல ஆட்டோ ஓட்டுறவர் அப்படி அழுகுறாப்புலன்னா நம்மளுக்கே ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த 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 இடத்துல.
ம். ம். ம்.
இப்ப என்ன இது பண்ணிருப்பாப்ல, இப்போ எப்பயாவது அந்த ஆட்டோக்காரர் பார்த்தா ரொம்ப வருஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. எப்ப அண்ணா வந்து கூப்பிட்டு இதுவா பண்ணிருப்பாரு அவரு, ஏதோ அவர் போயிருப்பாரு.
ம்.
ஆனா எல்லாமே நல்ல மனசு தானே.
இல்ல இல்ல, அவரு அவர் அதான் அவரோட பிறந்த நாள் ஏதாவது விசேஷ நாளெல்லாம் சோறு கண்டிப்பா சத்திரத்துல இருக்கும்.
ஆ சாப்பாடு போட்டிருப்பாங்க. அவர் கண்டிப்பா எப்பவுமே எப்படின்னா ட்ரெஸ் கொடுப்பாரு.
ஆ. ஆமா.
அங்க
எத்தன நாள் வந்து அவரு சத்திரத்துல சாப்ட்டுருப்பாங்க.
ஆ கல்யாண மண்டபத்துல. ஆ அந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதான் காலையிலேருந்து நெறைய பேர் வந்தாங்க. இப்போ இப்போ வந்து விஜய் வந்துட்டு போனாரு.
ஆமா. லேட்டஸ்ட்டா வந்து விஜய் வந்துட்டாரு. வருவாரு வருவாரா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
விஜய் வந்துட்டு ஆமா. அப்புறம் படம் கூட நாளைக்கு காலையில ஷோ வந்து கேன்சல் ஆயிருக்குல்ல?
இல்ல, இல்ல. இன்னைக்கு தான் காலைல ஷோ கேன்சல்.
இன்னைக்கு தான் கேன்சலா?
ஆமா.
ஆ அதான் ம்.
நாளைக்குலாம் இருக்கு. ஷூட்டிங் தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க.
நாளைக்கு வரைக்கும்.
நாளையிலருந்து நாளைக்கு நாளைக்கு தான் ஷூட்டிங் கேன்சல். இன்னைக்கு இருந்து தான் லாஸ்ட்டா எல்லாரும் வந்தாங்க போல இருக்கு.
ம்.
ஏன்னா மதியானத்துக்கு மேல தான் சினிமா ஸ்டாருங்கலாம் வர ஆரம்பிச்சாங்க.
ஆ. ம், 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 ம்.
இன்னும் ரஜினிலாம் வரல. இன்னும் ரஜினி, கமலு
இன்னும் ரஜினி வரல, கமல் வரல, அஜித் வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அது எப்பவுமே ஆஸ் யூசுவல் தான் அது.
ஆமாமா. அவரு ஆ.
அஜித் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
ஆ இது விஜய் அந்த விஷுவல் பார்த்தோனே ரொம்ப எனக்கும் ஒரு இதுவாயிடுச்சு இல்ல.
ம்.
அவங்க அப்பா சொன்ன விஷயங்கள் கரெக்ட் தானே?
ம்.
அ இவரு விஜயகாந்த் இல்லன்னா என் பையன் இல்ல அப்படின்ற மாரி அந்த பொட்டியண்ட இப்படி வந்து அழுவுறப்போ அது எல்லாருமே ஒரு இதுவாயிடுச்சு.
அந்த
அங்க அந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒரு இது பண்ணிட்டாப்புல அங்க.
ம்.
அப்புறம் அது ரொம்ப சின்ன இடம் வேற அங்க.
ம்.
வீட்ல இருந்து கிளம்புனாங்க. வீட்ல இருந்து கிளம்பி இங்க வரும்போது கரெக்டா மூணு மணி நேரம்.
மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ஆச்சுன்னாங்க.
மூணு மணி நேரத்துக்கிட்ட.
பசங்க பாத்தியா? அது வரைக்கும் நடந்து தான் வந்தாங்க ரெண்டு பேருமே.
ஆ எந்த ஒரு இதுவும் இல்லை பார்த்தீங்களா? எல்லாம் அப்படியே வந்துட்டு அவங்க வண்டியில உட்காராம.
ம்.
ஆ அது உண்மையிலேயே. ஆனா அந்த பசங்க அழுவும் போது
ம்.
ரொம்ப இதுவா இருந்தது ஃபுல்லா
அப்லோட் பண்ணிட்டியா?
ஆ முடிஞ்சிச்சுண்ணா.
என்ன போடணும்? கீழ பேர் போட்டு போடல.
அங்க.
யார் யார் பேர் போட்ட?
விஜய் சேதுபதி, பிரபு, அர்ஜுன்.
ம். ம்.
ஆ, இப்போ இப்போ நைட்டுக்கா இல்ல காலையில எடுத்துட்டு போவாங்களா? இதுதானே தீவுத்திடல்.
அதுதான் இப்போ ஆறு மணிக்கு தான் எடுக்குறாங்க. ஆறு மணிக்குலேருந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்களாம்.
தீவுத்திடல்.
ம்.
ம்.
எடுத்துட்டு
ஆனா இப்ப விஜயகாந்த்ல இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல பேர் வந்து இப்போ
ம். ம்.
கவுண்டமணி எல்லாரும்.
இடத்து வந்து ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. இவரு இங்கதான் வந்து இடம் கொடுக்கணும்.
ம்.
அந்த ஒரு விஷயங்கள் வந்து விஜயகாந்த் உண்மையிலே அது.
இல்ல அவங்க ஃபேமிலி அத எதிர்பார்க்கல போல இருக்கு பாலாஜி.
ஆ
அவரு அந்த தலைமை அலுவலகத்திலேயே இப்போ இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்களே ஃபர்ஸ்ட்டே முடிவு பண்ணி.
இல்ல ஒரு ஒரு சிலவங்க என்ன நினைப்பாங்க, அரசாங்கம் எதனா ஒரு இடம் கொடுக்கணுமா அப்படிதானே யோசிப்பாங்க யாரா இருந்தாலுமே.
ம். ம்.
இருந்தாலும் அவர் ஆரம்பம்
ஆனா இதே மணிமண்டபம் அதெல்லாம் இன்னும் வேல இருக்குல்ல.
ம், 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 ம். ஆனா ஆரம்பத்துல இருந்து அந்த விஷயங்கள் வந்து அவர் ஒரு இதுவா இருக்காரு அங்க. இப்ப இன்னும் நிறைய பேர் அப்ப நா- நாளைக்கு ஃபுல்லா வந்துருவாங்க. அப்ப நாலு மணிக்குள்ள எல்லாரும் வரணும்.
ஆமா.
ரஜினி ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சா இல்ல இன்னைக்கு?
அதான் இது ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு நாளைக்கு ஏழரை மணிக்கு ஃப்ளைட்டாம்.
ம்.
கிளம்பி இங்க ஒரு ஒன்பதரை மணிக்கு வந்துட்டு அப்படியே இங்க வந்துட்டு தான் அங்க வந்து தான் போட தீவுத்திடலுக்கு.
ஆ சீமான் அண்ணா அறிவிப்பு விட்டதால தெரியும். எப்பவுமே பத்திரிகையாளர் சந்திப்பாரு.
அவரு அங்க அதான் நிவாரணம் இது குடு தூத்துக்குடியில பிஸியா இருக்காரு அவரு.
நாளைக்கு நீங்க வேணா பாருங்க, ரஜினியும் அவரும் ஒரே ஃப்ளைட்ல வர போறாங்க. ஏன்னா காலையில அந்த ஃப்ளைட்டு தான் இருக்கு, வேற ஃப்ளைட் இல்லை இங்க சென்னை வர்றதுக்கு.
ம்.
அவர் ரெண்டு பேரும் ஒரே இதுல வந்து இறங்கி
ம். ஒரே கார்ல வராருன்றீங்களா?
ஒரே கார்லலாம் வர மாட்டாங்க.
ம்.
வெளியே வரும்போது என்ன பண்ணுவாங்க, சீமானுடன் வந்த ரஜினின்னு போடுவாங்களா, ரஜினியுடன் வந்த சீமான்னு போடுவாங்களா தெரியலையே.
ம்.
அது அப்படிதான் இருக்கும். சரி, கே- கேப்டன் எல்லாருமே வந்து மனசு இதுவாயிடுச்சு.
ம்.
எவ்வளோ படம் பண்ணியிருக்காரு?
நூத்தி ஐம்பது படம் மேல பண்ணியிருக்காரு.
நூத்தி ஐம்பதா? அதே போல
அரசியல்ல ஒரு பெருசா வர வேண்டியவரு.
ஆ
உடல்நிலை மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்ததுன்னா.
இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் அங்கே பைட்ஸ் எடுக்கும்போது இந்த மீடியா காரணங்களால தான் வந்து கேப்டன் இது மாதிரி வந்த நிலைமை.
ம். ஆமா, மீம்ஸ்ல அப்பதான் மீம்ஸ் பாப்புலர் ஆக ஆரம்பிச்ச டைமு.
ஆ அந்த டைம் ஆ
இவர போட்டு பாவம் வறுத்தெடுத்துட்டானுங்க பாவிங்க.
அது ஆனா ஆ Social media.
மீடியானா எந்த மீடியா இல்ல. Social media தான் அது. மீம்ஸ்ல தான் போட்டு அவர் அந்த குடிச்ச மாரி அந்த.
ம். ஆ ஒரு மாதிரி அவர் பேசும்போது அதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அவர் சினிமாவில் நடிக்க தெரிஞ்ச மனுஷனுக்கு
ஆ மானிட்டேஷன் கட் ஆகுதுண்ணா.
நேரடியாக வந்து நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அதை டெலீட் பண்ணிட்டு போடுங்க, க்ளோஸ் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் அப்லோட் போடுங்க. நான் அப்படி தானே போட்டோம்.
ம்.
ஆமாம்.
எதுவும் மாற்ற வேணாவா?
ஆஹா, எதுவும் டெலீட் பண்ணிவிட்டு
என்ன ஆயிடுச்சு?
ஆயிடுச்சு. அது ஓப்பன் பண்ணி
ஆயிடுச்சுன்னா அப்போ அப்படியே பப்ளிஷ் பண்ணிவிடு. அப்படியே பண்ணிவிட்டு வேற வேற யார்
இது என்ஹெச்எம் கன்வெர்டர் ஓப்பன் ஆக மாட்டேங்கிறான்.
தெரியல உனக்கு. சரி வேண்டே, நேற்று யார் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆனது செலிப்ரிட்டியில்?
இருந்தால் கரெக்டாக போட்டுடலாம்.
ஆ ஆனந்த்ராஜா?
சரி, ஆனந்தராஜ்.
ஆ ஆமாம், எவ்வளோ படம் பண்ணியிருப்பாப்புல ஆனந்த்ராஜில் வில்லனா.
ஆனந்தராஜ், மன்சூர் அலிகானு.
அவங்க கூடவே இருக்கிறாரு மன்சூர் அலிகானு.
இந்த பாவம் இந்த போண்டாமணிலாம் பாவம் இறந்துட்டாரு. இல்லைன்னா அவர்லாம் கூட வந்து கதறி எழுதிருப்பா போல போண்டாமணி.
ஆ
இந்த கிங்காங்கு கிங்காங்லாம் பயங்கர ஃபிட் ஆயிடுச்சு அவருக்கு.
மயில்சாமிலாம் கூட. ஆ
ஒரு வீடியோலாம் கூட பாப்புலரா இருக்கும். அந்த மன்சூர் அலிகானு கல்யாணத்துல, பொண்ணு கல்யாணத்துல இவரெல்லாம் கேப்டன் வந்து அவர் ரொம்ப சாதாரணமா வந்து அவங்க கிட்ட பேசிட்டு அதெல்லாம் ரொம்ப எமோஷனலா இருந்திருக்கும்.
ஆ அப்படியா? ம் ம் ம். அது அ, ரொம்ப ஆனால் இயல்பான மனிதர்.
இயல்பான மனிதர், ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
ம்.
உடல்நிலை மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்ததுன்னா.
ஒத்துழைச்சிருந்தனா இன்னைக்கு. ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இவர் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி.
ம்.
அது அந்த காலத்து.
கரெக்டா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது கரெக்டா. ஆனா அந்த வெற்றிடத்தை நிரப்புற இடத்துல அப்போ இவர் இல்லாம போயிட்டாரு.
ம் ம் ம்.
அவரோட உடல்நிலை ச- ஒத்துழைக்காம போயிடுச்சு.
ம்.
இல்லைன்னா இந்நேரம் ஸ்டாலின் வாஸ் Vijayakanth தான் இருந்திருக்கும்.
ஆ Vijayakanth அப்படிதான் இருந்திருக்கும். மற்ற கட்சியெல்லாம் எப்பயோ காலியாயிட்டு இருக்குமே.
ம்.
ஏன்னா அந்த அந்த ஏன்னா இந்த டைம்ல கூட அஹ், அவங்க ஜே மறைவுக்கு அப்புறம் கூட இவர் கொஞ்சம் ஸ்டெடியா இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இவர் உடல்நிலை சரியில்லைன்றது முதல் காரணம்.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், வயது வயது.
வயது மூப்பு, எழுபது எழுபத்தொரு வயசு ஆயிடுச்சு.
ம்.
இப்பெல்லாம் டக்கு டக்குன்னு எல்லாரும் இறந்துடுறாங்க.
ஐம்பது வயசுக்கு மேலே போனஸ் தானே சொல்கிறாங்க எல்லாரும்.
ம், போனஸ்ன்றாங்க இப்போ. அது இல்லாம அவர் அந்த ஃப்ரெண்டு இப்ராஹிம், அவர் அவர் யார் இப்ராஹிம் ராவுத்தர் இருந்ததுலேருந்தே அவர் கொஞ்சம் அப்படியே அப்செட் ஆன மாதிரி தான் ஆயிட்டாரு.
ஆ. அவர் ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் தான் வந்து அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ஒரு ஸ்டேஜ் கொஞ்சம் அப்போ உடம்பு முடியாமல் வந்துட்டு அவர் போயிருந்தார் அங்கே.
ம், அப்ப கூட வந்தாரு. ம்.
சரி, அதான் நாளைக்கு ஆறு மணிக்கு, நாலு மணிக்கா?
ம்.
நாளைக்கு நாலு மணிக்கு தானே?
ஆமா, நாளைக்கு நாலு மணிக்கு அரசு மரியாதையுடன்.
ம், நாளைக்கு அரசு மரியாதையுடன் வந்து கேப்டன் அவர்களை அவருடைய சொந்த இடம், சொந்த அந்த திருமண மண்டபத்தாண்டே வந்து அவரை நினைவு சின்ன மாதிரி அங்கேயே வந்து வைக்கிறாங்க.
ம். ம்.
அது சரி, பார்க்கலாம். அடுத்தடுத்த கேப்டன் பற்றி அடுத்தடுத்த அப்டேட்டு அடுத்த வீடியோவில் வரும். நன்றி.